VIJAY அவர்கள் பேசிக்காவே ஒரு கிறிஸ்தவர், ஜோசப் VIJAY அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஏன் வந்து இந்து கடவுள்களை வழிபடுறாரு?
இதே சோட்டானிக்கரையில நான் கோயிலுக்கு போகும்பொழுது விடிகாலைல 3, 4:30 பூஜையில நான் இங்க நிக்கிறேன். என் எதிர்ல VIJAY நிக்கிறார். ஒரு ஆன்மீக துணையா இருக்கும் பொழுது VIJAYக்கு தலைக்கு வர்றது தலைப்பாடோட போகும். கரெக்ட் தானே? ஆனா என்னோட கணிப்பு என்னன்னா, VIJAYக்கு இன்னும் அந்த மந்திரக்கட்டு சூழ்ந்து இருக்குது. முழுசா VIJAYயால வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்பட முடியாது. VIJAYக்கு ஆல்ரெடி வந்து சில பிரச்சனைகள், துரிதங்கள் இருக்குது. அதோட இவரால ஒரு காலமும் வர முடியாது. அது ஆணி வேற நான் சொல்லுவேன். அரசியல் வாழ்க்கை அப்படி கிடையாது. ஏன்னா, உனக்கு எந்த இடத்துல எங்க அந்த அம்பு வருதுன்னு தெரியாது. இந்த துரிதம் எதுக்காகனா, எப்பவுமே வந்து ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு ராஜா, ஒரு ராணி. அந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யம் இருக்கணும். அந்த சேர்ல உட்காரணும்னா. புரியுதா? இன்னைக்கு இந்த உலகத்துல நீங்க யார பார்த்தீங்கனாலும், எந்த ஒரு தலைவர்கள் இருந்தாலும், கணவன், மனைவி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு மனைவியோட பலம் இல்லாம VIJAY பூர்த்தியாக முடியாது. VIJAYக்கு முழுமை கிடையாது. இது பாரத புண்ணிய பூமி. இந்த பாரத நாடு நீ ஆளணும்னா, இந்த அரசா பதவிக்கு நீ வரணும்னா, சில விதிமுறைக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். இது சாஸ்திரப்படி நான் சொல்றேன். அடுத்தது, இப்போ சாதாரணமா ஒரு விஷயம் பண்ணும் பொழுது, எவ்வளோ எதிர்ப்பு நம்ம சர்வசாதாரணமா ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஆனா, இப்போ இவருக்கு வந்து சில கட்டுகள் இருக்கு. அந்த கட்டுகள் ஏன் சொல்றேன்னா, ஒரு கொடி தான் ஸ்டார்ட் பண்ணாரு. எவ்ளோ பிரச்சனைகள். சரி, இன்னைக்கு தானே VIJAY வந்து தமிழ்நாட்டுல வந்து வரேன்னு சொல்றாங்க. அன்னைக்கே நான் பார்த்துட்டேனே. 10 வருஷம் முன்ன ஏன் அம்மா என்ன காட்டியிருக்கிறா? அப்போ ஏதோ கனெக்ஷன் இருக்குது எனக்கும் VIJAYக்கும். VIJAY அரசியலுக்கும், என்னோட பிரார்த்தனைக்கும், என்னோட பூஜைக்கும் ஏதோ பலம் இருக்குது. அம்மா எதையோ வந்து கனெக்ஷன் பண்றா. கண்டிப்பா நடக்கும்.
VIJAY அவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல பார்க்கப்படுது. எல்லா தளங்கள்லையும் அதை பத்தி நிறைய விவாதிக்கிறாங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். என்ன ஆஸ்பெக்ட்ல அப்படின்னா ஆன்மீகம் ஆஸ்பெக்ட்ல.
ம்.
ஏன்னா VIJAY அவர்கள் எந்த விஷயம் தொடங்கினாலும் நல்ல நேரம் பார்த்து தான் தொடங்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவலா பேசப்படுது. அண்ட் சமீபத்துல அவருடைய கொடி அறிவிச்சப்ப கூட கொடி ஏற்றும் போது நல்ல நேரம் பார்த்து அந்த நேரத்துல தான் அந்த கொடியை ஏத்தினாரு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. நல்ல நேரம் பார்த்து ஒரு விஷயம் தொடங்குறதுல என்ன மாதிரியான நன்மைகள் இருக்கு?
எப்பவுமே வந்து நம்மளோட ஜென்ம ஜாதகத்தின்படி, நம்மளோட நட்சத்திரம் படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது, மைனஸ் பிளஸ் ஆயிடும். இல்லன்னா, அந்த மைனஸ் நம்மள அதல பாதாளத்த தள்ளிடும். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு நேரம், ஒரு நட்சத்திரம், 24 நட்சத்திரமும், 9 கிரகங்களுமே எல்லாமே நம்மள எப்பவுமே வட்டமிட்டு தான் இருக்கும். அவங்களோட நேர்காணல் நம்ம வாழ்றோமே பிறப்பின் போதும், இறப்பும்லாம் அடுத்த ஜென்மமும் சரி, பூர்வ ஜென்மமும் சரி. அப்போ இந்த ஜென்மத்தில சில கடமைகள், நம்ம இந்த ஜென்மத்தில பொறந்து சில கடமைகள் நம்ம வந்து ஆற்றும் பொழுது, அப்போ தெய்வீக அனுகூலத்தோட இருக்கும் பொழுது நம்மளுக்கு பலன்கள் நல்லா கிடைக்கும். எப்படின்னா, இப்போ வந்து ஒரு இடத்துக்கு நம்ம கடைக்கு போறோம். ரூ. 10 கொடுத்து சாதாரண ஆப்பிள் வாங்குறதுக்கும், ரூ. 10 கொடுத்து காஷ்மீர் ஆப்பிள் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
ஆனா ஆப்பிள் ஒண்ணு தானே. விஷயம் புரியுதா உனக்கு?
புரியுது.
சாதாரணமா வாங்குறதுக்கும், காஷ்மீர் ஆப்பிள் வாங்குறதுக்கும் எவ்வளோ ஒரு இது. ஆனா அந்த ரூ. 10 தான். புரியுதா? அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே நல்ல ஒரு பலனா கிடைக்கும் பொழுது, நம்ம அத வந்து மனசு திருப்தி அடையும். அந்த மனதான திருப்தி அடையும் பொழுது, நம்ம சோல் வந்து அது ரியாக்ட் ஆகும். நல்ல ஒரு விஷயத்துக்கு நம்ம பயன்பாடு பண்ண முடியும். இதுதான் வந்து தர்மத்தோட விதி. தெய்வத்த வகுத்த விதிகளும் அதனால தான் நம்ம வந்து நல்ல மந்திரங்கள் ஜெபம் பண்ணணும். கோவில்களுக்கு போகணும். ஏன்னா அந்த வைப்ரேஷன் அங்கருந்து அப்பதான் முழுமையா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் விஜயும் வந்து பண்ணியிருக்காரு நினைக்கிறேன் நானு. அது மட்டும் இல்லாம, ஒரு ஆன்மீக துணையா இருக்கும் பொழுது, விஜய்க்கு தலைக்கு வர்றது தலப்பாடோட போகும். கரெக்ட் தானே? ஆனா என்னோட கணிப்பு என்னன்னா, விஜய்க்கு இன்னும் அந்த மந்திரக்கட்டு சூழ்ந்து இருக்குது. முழுசா விஜயால வந்து எந்த ஒரு விஷயத்திலும் செயல்பட முடியாது.
என்ன மாதிரியான மந்திரக்கட்டு?
எப்பவுமே சாதாரண நம்ம மனிதர்களுக்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம போராட்டம் பண்ணி தான் நம்ம வந்து கிடைச்சிருக்குது. ஒரு அரிசினா கூட நம்ம உடனே வந்து அரிசி வாங்கிடுறோம் கிடையாது. அத வந்து நெல்லிட்டு, பயிரிட்டு, எவ்வளோ ஒரு அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் தான் அரிசி வருது. அதே மாரி வெற்றியின் உச்சக்கட்டத்தில அவர் வந்து இருந்தாலும் கூட, ஒரு துறையில தான் இருந்திருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோ. அந்த துறையில இருக்கிறார்ன்னா, அவர் ஒரு ஸ்டார் கேட்டகரி. அதனால வந்து அவர் வந்துட்டாரு. பட் அவர் வந்தாலும் கூட எவ்வளோ தட்டு தடுமாறி, எவ்வளோ விஷயங்கள தாண்டி தான் வந்திருப்பாரு. ஆனா, இது ரைட் ஆப்போசிட் துறையில வருது இப்போ. புரியுதா உனக்கு? சினிமா துறையிலருந்து முழுக்க முழுக்க அரசாட்சி பதவி துறையில வருது.
நேர் எதிரான ஒரு துறைக்கு
ஆமா. நேரு துறை. இதுல எவ்வளோ பேர் வந்தானுங்க. ஆனா, நம்ம கைவிட்டு விரல் விட்டு எண்ணிடலாம். யாராரு இதுல நிலைச்சு நின்னாங்க சொல்ட்டு, யாராவது எப்படி வந்து மறைஞ்சு போனாங்க சொல்ட்டு நம்ம வந்து கைவிட்டு இப்படி எண்ணிடலாம்.
நிலைச்சு நின்னாங்க.
அந்த மாதிரி VIJAY வந்து இந்த அரசாட்சிக்கு வரும்பொழுது, இந்த அரச போக வாழ்க்கைக்கு வரும்போது, அந்த அரச சிம்மாசனத்துக்கு வரும்பொழுது, அதுவே அது வந்து பெரிய விஸ்வரூபம் எடுத்து நிக்கும். ஏன்னா, அந்த பதவி என்பது சாதாரண பதவி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது, விஜய்க்கு ஆல்ரெடி வந்து சில பிரச்சனைகள், துரிதங்கள் இருக்குது. அதோட இவரால ஒரு காலமும் வர முடியாது. அது ஆணி வேற நான் சொல்லுவேன்.
இல்ல, அது என்ன மாதிரியான பிரச்சனைகள், யாரால் அந்த பிரச்சனைன்னு சொல்ல முடியுமா?
ஆனா தடங்கல். தடங்கல் தான். தடங்கல் வந்து சாதாரணமா இருக்காது. விஸ்வரூபமா இருக்கும் ஒரு விஷயமும். அப்படி இருக்கும் பொழுது, அரசியல் விஷயம் பண்ணணும் பொழுது, அதுக்கு சில ராசிகள், பலன்கள், நம்ம நட்சத்திரங்கள் அதுக்கு வந்து மடங்கி அந்த தெய்வங்கள் துரிதமா இருந்து, அந்த அரசாட்சி பதவியில நம்ம உட்கார வைக்கணும். அப்போ இதுவரைக்கும் அவர் வந்து வாழ்க்கையில வந்து எவ்வளோ விஷயங்கள் போறோம். அது சாதாரண அவரோட அவரோட முன்னேற்ற பயணத்துக்கு நிறைய பேர் உறுதுணையா இருப்பாங்க, இருந்திருப்பாங்க. நிறைய பேரு அது வந்து அவர் ஃபேஸ் பண்ணியிருப்பார். பட் ஆனா அரசியல் வாழ்க்கை அப்படி கிடையாது. ஏன்னா, உனக்கு எந்த இடத்துல எங்க அந்த அம்பு வருதுன்னு தெரியாது. ஏன் இதுக்காக சொல்றேன்னா, இப்போ இந்த துரிதம் எதுக்காகனா, எப்பவுமே வந்து ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு ராஜா, ஒரு ராணி. அந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யம் இருக்கணும். அந்த சேர்ல உட்காரணும்னா. புரியுதா? இன்னைக்கு இந்த உலகத்துல நீங்க யார பார்த்தீங்கனாலும், எந்த ஒரு தலைவர்கள் இருந்தாலும், கணவன், மனைவி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு மனைவியோட பலம் இல்லாம VIJAY பூர்த்தியாக முடியாது.
VIJAYக்கு முழுமை கிடையாது. இது பாரத புண்ணிய பூமி. இந்த பாரத நாடு நீ ஆளணும்னா, இந்த அரசா பதவிக்கு நீ வரணும்னா, சில விதிமுறைக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். இது சாஸ்திரப்படி நான் சொல்றேன். அடுத்தது, இப்போ சாதாரணமா ஒரு விஷயம் பண்ணும் பொழுது, எவ்வளோ எதிர்ப்பு நம்ம சர்வசாதாரணமா ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஆனா, இப்போ இவருக்கு வந்து சில கட்டுகள் இருக்கு. அந்த கட்டுகள் ஏன் சொல்றேன்னா, ஒரு கொடி தான் ஸ்டார்ட் பண்ணாரு. எவ்ளோ பிரச்சனைகள், எவ்ளோ விஷயங்கள், எவ்ளோ இந்த மாநாடுக்கு வந்து பர்மிஷனே கூட குடுக்க மாட்டேன் சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன் நானு.
இடம் கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
ரொம்ப கஷ்டமாகுது. அதுதான் சொல்றேன். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு இங்கேருந்து நம்ம வந்து ஃப்ளைட்ல போறதுக்கும், பஸ்ல போறதுக்கும் எப்படி? ஆனா நீ போய் சேர்ந்துருவ. நீ அந்த நிலைக்கு போயிடுவ. ஆனா காலதாமதம் ஆகும். புரியுதா உனக்கு? இப்போ நம்ம இங்கேருந்து திருச்சிக்கு போறோம்னா, இங்கேருந்து நம்ம ஃப்ளைட்ல போறது பார்ப்போமா? இல்ல பஸ்ல போறது பார்ப்போமா? வித்தியாசம் புரியுதா உனக்கு? நீ இதே மெர்சிடிஸ் கார்ல போனாலும் அதே தரவழியில தான் போணும். இல்ல நீ ட்ரெயின்ல போனாலும் அதே தரவழியில தான் போணும். ஆனா நீ போய் சேர்ந்துருவ. ஆனா ஃப்ளைட்னா டக்குன்னு போய் இறங்கிடுவ. அந்த மாதிரி நீ எந்த விஷயத்தையுமே ஸ்பீடா போணும், ஃபாஸ்ட்டா நடக்கும். உடனே உடனே உனக்கு அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கணும்னா, கண்டிப்பா இந்த மந்திர கட்டு நீங்க உடைச்சு தான் ஆகணும். அதுக்கு அவர் என்கிட்ட வந்தாருன்னா, கண்டிப்பா நான் உறுதுணையா நிப்பேன். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணும்பொழுது, இதுவும் எனக்கு சாதாரண விஷயம் தான்.
சமீபத்துல சாய்பாபா கோவிலுக்கு VIJAY போய் வழிபாடு செய்திருக்காரு. அது இவருக்கு கை கொடுக்குமா அப்படின்ற கேள்விகளும் எழுது.
கண்டிப்பா. நல்லா புரிஞ்சுக்கங்க. பாபா வந்து குரு. பாபா வந்து குருஸ்தானம். இந்த கலியுக குரு வந்து பாபா. என்ன எப்படி வந்து நம்ம இதுல வந்து இப்போ வள்ளுவர் இருக்கிறாரு, பட்டினத்தார் இருக்கிறாரு. அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கினே போலாம். எத்தனையோ மகான்கள் இருக்காங்க நம்மள இந்து தர்மப்படி. ஸோ அதுல தான் வந்து பாபாவும் ஒருத்தர். அப்படி இருக்கும்பொழுது கிரகங்களோட நிலைகளையும், செய்வினையோட நிலைகளையும், மந்திர கட்டோட நிலைகளும் இருக்குன்னா, பத்ரகாளியை தவிர்த்து வேற எந்த சக்தியாலும் கிட்ட வர முடியாது. காளி நினைச்சால் மட்டும்தான் அதை தவிடுபடி ஆக்க முடியும். ஏன்னா அதிசயங்களை காளி காட்டுவான். புரியுதா உனக்கு? அதனால தான் சொல்றேன் நான். ஸோ பத்ரகாளியோட வேண்டுதல், அந்த அம்பிகையோட அனுகிரகம் கண்டிப்பா இப்போ இவருக்கு தேவைப்படுதுன்னு நான் சொல்றேன்.
சாய்பாபா கோவிலுக்கு போனதும் நல்லதுதானா?
நல்லதான், நல்லதான். இல்லைன்னு சொல்லுவேன். எந்த தெய்வமும் நல்லது கெட்டது அங்க கிடையாது. ஆனா அதோட பிரயோகத்தோட நிலைகள் நம்மளை வந்து இது பண்ணும். இப்போ திருப்பதிக்கு நம்ம ஏன் போறோம்? ஃபினான்ஸ் நல்லா நம்மளுக்கு ஃப்ளோ ஆகணும். கரெக்ட் தானே? சரஸ்வதியை நம்ம ஏன் வீட்டில் வச்சிருக்கிறோம்? சரஸ்வதி பூஜை ஏன் நம்ம பண்றோம்? நம்ம மட்டும் படிக்கக்கூடாது, நம்ம வம்சாவளியும் நல்லா படிச்சு ஞானத்தின் உச்சியில் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு சரஸ்வதி பூஜை பண்றோம். புரியுதா? அதே மாதிரி தான் ஒரு ஒரு தேவிகளுக்குமே ஒரு ஒரு அனுகூலம் இருக்கு, ஒன்று அனுகிரகம் இருக்குது. அப்போ நம்ம அதிசயங்களை காட்டணும். நம்ம வந்து இந்த மாதிரி இப்போ நிறைய பிரச்சனைகளை எப்படி அந்த ஏம்நாத் கேஸ் நம்ம உடச்சி எடுத்தோமோ, அதே மாதிரி இந்த அதிசயங்களை இவருக்கு பண்ணும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு மாற்றம் இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃபோர்ஸபிள் இருக்காது. நம்மளுக்கு எல்லாமே தெரியாது. அவர் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஒரு விஷயமே வந்து போராடி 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 ரொம்ப அதை வந்து நாள் கிடக்க. அப்போ காளி கிட்ட வரும்போது இந்த கஷ்டம் இருக்காது. அப்படி ஜெட்டில் ஏறி இப்படி இறங்க, ஃப்ளைட்டில் ஏறி இப்படி இறங்க ஆக்கிடுவான் அம்மா. அவ்வளோதான், சிம்பிள்.
புரியுது. அண்ட் இன்னொரு விஷயம், VIJAY அவர்கள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சர்ச்சைன்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. VIJAY அவர்கள் பேசிக்காவே ஒரு கிறிஸ்தவர், ஜோசப் VIJAY அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஏன் வந்து இந்து கடவுள்களை வழிபடுறாரு? இல்ல அவர் ஏன் இப்படி பண்ணணும்?
இதே நீங்க சொல்றீங்க. ஆனா இதே சோட்டானிக்கரையில நான் கோயிலுக்கு போகும்போது விடிகால 3, 4:30 பூஜையில நான் இங்க நிக்கிறேன், என் எதிரில் VIJAY நிக்கிறார். நான் பார்த்த சாட்சி. அதே சோட்டானிக்கரை பகவதியை தான் நானும் வழிபாடு பண்றேன். அதே அம்பிகைக்கு தான் நானும் பூஜை பண்றேன். அப்போ நான் சொல்றது எப்படியோ வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன் வச்சுங்களேன். அப்போ பக்தி என்பது மனிதர்கள் கிடையாது, நம்பிக்கை தான். பக்தியின் உச்சக்கட்டம் எது? நம்பிக்கை. நீ தெய்வத்து மேல வைக்கிற நம்பிக்கை உனக்கு வந்து அது பிரதிபலிக்கும்.
அது எந்த தெய்வமா இருந்தாலும், ஜீசஸ், அல்லா, யாரா இருந்தாலும்.
அது எந்த தெய்வமா இருந்தாலும் சரி. இப்போ கூட பாருங்க, இப்போ நான் கூட தான் மேரி மாதா கும்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் வீட்டில் மாதா சுருவம் வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து நானும் முஸ்லீம் தர்காவுக்கு போவேன். நான் போகாத தர்காவே கிடையாது. நான் போவேன், எல்லாமே ஃபாத்தியா பண்ணுவேன், நானும் நல்லா ப்ரே பண்ணிட்டு வருவேன். ஸோ இதுக்கு பக்திக்கு வந்து நிலை கிடையாது. இந்த இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அப்படி தான். பக்திக்கு நம்பிக்கை மட்டும்தான். அப்போ அந்த நம்பிக்கை நம்ம வந்து இருக்கும் பொழுது எல்லா தெய்வமும் நம்மளோட தெய்வமாக நம்ம மனசு ஏற்றுக்கும். அதை ஏற்றுக்காத போல தான் நிறைய பிரச்சனைகள் இங்கே உருவாது. மத கலவரம், ஜாதி கலவரம் உருவாது. எல்லாம் சமம் சொல்லி நினைக்கும் பொழுது உன்னை தெய்வமே தூக்கி மேலே உட்கார வச்சிரும். அதுதான் தர்மத்தின் போதனை.
இல்ல கிறிஸ்தவரா இருந்துட்டு இந்து கடவுளை கும்பிடுறது மூலமா இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களான இந்துக்களை கவர நினைக்கிறாரு VIJAY அப்படின்றாங்க.
அவர் இன்னைக்கு இல்லையா, அதுக்கு சாட்சி நான் தானே.
அப்படி எடுத்துக்கலாமா?
அவர் சோட்டானிக்கரை போனாரா இல்லையான்னு அவரே கேளுங்க. பார்த்தது நான். அப்போ என் கண்ணு என்ன குருடா சொல்லுங்க? பார்த்தது நான். நான் 10 வருஷம் முன்னாடி அவர் பார்த்தேன். என் முன்னாடி தான் நிற்கிறார். நான் இந்த பக்கம் நிற்கிறேன், அவர் அந்த பக்கம் நிற்கிறார். நின்று கையெடுத்து கும்பிட்டு போனார். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் 3 நாள் தான் அங்கே ரொம்ப விசேஷமான பூஜை. அந்த பூஜையில் நான் பார்த்தேன் அவரை. அப்போ இதில் என்ன அர்த்தம்? சரி, இன்னைக்கு தானே VIJAY வந்து தமிழ்நாட்டில் வந்து வரேன்னு சொல்லுங்க. அன்றைக்கே நான் பார்த்துட்டேனே. 10 வருஷம் முன்னாடி ஏன் அம்மா என்னை காட்டியிருக்கிறா? அப்போ ஏதோ கனெக்ஷன் இருக்குது எனக்கும் VIJAYக்கும். VIJAY அரசியலுக்கோ என்னோட பிரார்த்தனைக்கோ என்னோட பூஜைக்கோ ஏதோ பலம் இருக்குது. அம்மா எதையோ வந்து கனெக்ஷன் பண்ணுறா. கண்டிப்பாக நடக்கும். அவர் என்கிட்ட வரணும்னு விதி இருந்தால் காளி எப்படி இருந்தாலும் என்கிட்ட வர வச்சிருவா. நான் எங்கேயும் யார்கிட்ட போனால் எனக்கு அவசியம் கிடையாது. என்ன தேடி தான் வரணும் யாராக இருந்தாலும்.
அப்ப இந்த நம்பிக்கை VIJAY அவர்களுக்கு அரசியல்ல வெற்றி பெற கை கொடுக்குமா?
கண்டிப்பாக கொடுக்கும் சொல்கிறேன். 100% இல்லை 1000% சக்ஸஸ் கொடுக்கும். இதில் எந்த டவுட்டுமே இல்லை. பட் ஆனால் கொஞ்சம் சில அதான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தடைகள் இருக்கிறதால கொஞ்சம் லேட்டாக ஆகிறதுக்கு நம்ம கிட்ட வந்தால் கொஞ்சம் ஸ்பீடாக தள்ளிடலாம்.
ம்.
வேற ஒன்றும் இல்லை.
Okay, okay, okay. அப்ப முதலமைச்சர் நாற்காலி 2026ல கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது என்னால் சொல்ல முடியாது. அது VIJAY வந்தால் தான் நான் சொல்ல முடியும்.
அததான் அந்த நேரம்னு சொன்னீங்களோ?
கரெக்ட் தானே? <laughs>